மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu.
இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நாலாயிர திவ்ய பிரபந்தம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஆனிரை கண்ணனை பூச்சூட அழைத்தல். கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய்.
அக்ரூரர் கிருஷ்ணனை காணப்போகின்றோம் என்ற ஆவலில் தான் ஒரு அநீதியான செயலுக்காக செல்லப் போகிறோம் என்ற கவலை இல்லாதவாறு காணப்பட்டார். அன்று இரவு அவர் தூங்கவே இல்லை. மறுநாள் விடியற்காலை அவர் மதுராவிலிருந்து பிருந்தாவனத்திற்கு கிளம்பினார். நீண்ட பிரயாணத்திற்கு பிறகு அன்று மாலை அவர் நந்தகோபரின் வீட்டை அடைந்தார். அவர் கிருஷ்ணனையே நினைத்து கொண்டிருந்தார். பால் கறக்கும் இடத்தில் பலராமனும் கிருஷ்ணனும் நின்று கொண்டிருந்தனர். பலராமன் நீலப்பட்டாடையும் கிருஷ்ணன் மஞ்சள் பட்டாடையும் அணிந்திருந்தான். பலராமனின் முகம் சந்திரனை போன்றும் கிருஷ்ணனின் முகம் கருமேகம் போன்றும் தோன்றியது. அவர்களுடைய கண்கள் அன்றலர்ந்த தாமரை மலர்கள் போல் இருந்தன. அந்த கண்களில் கருணை பொங்கியது. அவர்களை பார்த்ததும் அக்ரூரர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஓடிச் சென்று அவர்களின் பாதங்களை பணிந்தார். அவரது பக்தியை மெச்சி கிருஷ்ணன் அவரை தன் மார்போடு தழுவிக்கொண்டான். பின்னர் இருவரும் அவரை உள்ளே அழைத்து சென்றனர். அக்ரூரருக்கு தகுந்த மரியாதை அளிக்கப்பட்டது. நல்ல விருந்தும் அளிக்கப்பட்டது. பின்னர் கிருஷ்ணன் அக்ரூரரை பார்த்து, மதுராவில் எங்கள் உறவினர்கள் அனைவரும் சௌக்கியமாக இருக்கின்றார்களா? எங்கள் காரணமாக எங்கள் பெற்றோர் எத்தனையோ இன்னல்களை அனுபவித்தனர். ஆமாம், நீங்கள் என்ன காரியமாக இங்கு வந்தீர்கள் என்று வினவினான். யாதவர்களிடம் கம்சன் கொண்டுள்ள பகைமையை பற்றியும் வசுதேவரை கொல்ல நினைத்ததை பற்றியும் அக்ரூரர் கூறினார். கம்சன் நடத்தப்போகும் தனுர்யாகம் மற்றும் மற்போர் ஆகியவைகளுக்கு உங்களுக்கான அழைப்பை என் மூலம் கம்சன் அனுப்பியுள்ளான்.
மேலும் நடக்க இருக்கும் மற்போரில் உங்களை கொல்லவும் திட்டமிட்டுள்ளான். ரதத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து வரும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளான் என்றும் கூறினார். நந்தகோபர் உடனே கம்சனுக்கு காணிக்கையாக எடுத்து செல்ல வேண்டிய பொருட்களை சேகரிக்கும்படி கோபர்களை கேட்டுக்கொண்டார். இந்த செய்தியை கேட்டதும் கோபிகள் பெரும் வருத்தம் அடைந்தனர். அவர்களுக்கு இந்த செய்தி பேரிடி போல் இருந்தது. அவர்களை போக விடாமல் தடுப்பதற்காக அனைவரும் நந்தகோபரின் வீட்டின் முன் திரண்டனர். அச்சமயம் அக்ரூரர், நந்தகோபர், பலராமன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோர் பிரயாணத்திற்கு தயாராகி வெளியில் வந்தனர். யசோதையும் ரோகிணியும் வாயிற்கதவருகில் சோகமாக நின்று கொண்டிருந்தனர். இரவெல்லாம் அழுது அழுது அவர்கள் கண்கள் சிவந்திருந்தன. பலராமனும் கிருஷ்ணனும் அக்ரூரர் வந்த தேரிலும் நந்தகோபரும் மற்ற கோபர்களும் வேறொரு தேரிலும் ஏறிக்கொண்டனர். காணிக்கை பொருட்கள் வேறொரு வண்டியில் ஏற்றப்பட்டன. கோபிகைகளின் சோகம் ததும்பும் முகத்தை பார்த்து கிருஷ்ணன் கீழே இறங்கி அவர்களிடம் சென்றான். அவர்கள் அனைவரிடமும் புன்னகை பூத்த முகத்தோடு தான் விரைவில் திரும்பி வந்து விடுவதாக கூறி ஆறுதல் தந்தான். அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு நேரே பசுக்கள் இருந்த தொழுவத்திற்கு சென்றான். அங்கிருந்த மாடுகளும் கிருஷ்ணனின் பிரிவு தாங்காமல் கண்ணீர் சொரிந்தன. கிருஷ்ணனும் தன் மனதில் எழுந்த சோகத்தையும் கண்களில் அரும்பிய கண்ணீர் துளிகளையும் அடக்கிக் கொண்டு ரதத்தில் ஏறிக்கொண்டான். அனைவரும் அந்த ரதம் சென்ற திக்கையே பார்த்து கொண்டு நின்றனர். நாளை அக்ரூரருக்கு பகவான் விஷ்ணு வழங்கிய திவ்ய தரிசனத்தை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று திருநாவுக்கரசர் அருளிய பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் என்ற பதிகத்தை பார்க்கலாம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்களுக்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிலை கைக்கொண்ட பேரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாத ஆற்ற நாள் போக்கினேனே. இந்த பாடலின் முதல் வரி ஆண்டானை அடியேனை என்று தொடங்குகிறது. முழு பாடலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படிக்கலாம். நேற்று காரைக்கால் அம்மையாரை பற்றி பார்த்தோம். எம்பெருமானே அம்மையே என்று அழைக்கப்பட்ட பெருமை உடையவர், தமிழ் புலமை நிறைய பெற்றவர், சிவத்தொண்டு செய்து வந்தார். கணவர் பிரிந்த பின் மூப்பு வடிவம் பெற்று பல பல சிவாலயங்கள் சென்று வணங்கினார். பல பாடல்கள் இயற்றியுள்ளார். அற்புத திருவந்தாதி, திருவலங்காட்டு மூத்த திருப்பதிகம், இரட்டைமணி மாலை, இப்படி பல பாடல்கள் எளிமையும் இனிமையும் பக்தி சுவையும் நிறைய உள்ளதாக விளங்குகின்றன. காரைக்கால் அம்மையாருக்கு பின் வருபவர் அப்பூதியடிகள். இவரை பற்றி திருநாவுக்கரசர் நாயனாரோடு சேர்த்து பார்த்துவிட்டோம். ஆகையால் இன்று திருநீலநக்கர் நாயனாரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழ நாட்டில் சாத்தமங்கை என்ற ஊர் நான்முகன் சிவபெருமானை போற்றி வணங்கிய ஊராகும். இவ்வூரில் நீலநக்கர் என்பவர் வேதத்தின் உண்மை பொருள் சிவனே என்று உணர்ந்து சிவபெருமானை வணங்கி சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வித்து வாழ்ந்து வந்தார். ஒரு திருவாதிரை நாள் இல்லத்தில் நித்திய பூஜைகளை முடித்து ஆலயத்தில் அயவந்திநாதரை பூஜை செய்ய மனைவியுடன் சென்றார். பூஜைக்குரிய எல்லா பொருட்களும் குறைவர எடுத்துச் சென்றார். அங்கே இறைவனை தொழுது பூஜை செய்ய ஆரம்பித்தார். மனைவி ஒவ்வொரு பொருளாக பக்கத்தில் இருந்து எடுத்து கொடுக்க இவர் பூஜையை முடித்தார். பின் ஐந்தெழுத்தை ஓதி நின்றார். அப்பொழுது மேற்கூரையில் இருந்து வழுவி சிவலிங்கத்தின் மேல் ஒரு சிலந்தி விழுந்தது. அம்மையார் பதறி சிவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று நினைத்து சற்றும் தாமதியாமல் அந்த சிலந்தியை வாயால் ஊதி தள்ளினார். இதை பார்த்த திருநீலநக்கர் அவரின் பக்தியை அன்பை உணரவில்லை. நீ சிவ அபராதம் செய்து விட்டாய், நான் உன்னை இங்கேயே துறக்கிறேன் என்று சொல்லி இல்லம் சென்றார். மனைவி ஆலயத்திலேயே தங்கிவிட்டார். இரவில் இறைவன் திருநீலநக்கர் கனவில் வந்து, உன் மனைவி ஊதிய இடம் தவிர மற்ற இடங்களில் கொப்புளம் உள்ளது என்று கூறினார். மனைவி அன்பின் மிகுதியால் செய்த செயலை தவறாக எண்ணினாய் என கூறினார்.
விழித்து எழுந்த திருநீலநக்கர் ஆலயம் சென்று மனைவியை அழைத்து வந்து இனிதே இல்லறம் நடத்தினார். திருநீலநக்கர் திருஞான சம்பந்தர் பால் அன்பு கொண்டு அவரை போற்றி வணங்கி வந்தார். ஞானசம்பந்தர் அயவந்திநாதரை தரிசிக்க வந்த பொழுது அவரை வரவேற்று கூட வந்த அடியார்களையும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவர் மனைவி எல்லோரையும் தங்க வைத்து உபசரித்து அனுப்பினார். திருஞான சம்பந்தர் திருமணத்திற்கு சென்று நடத்தி வைத்தார். பின் தோன்றிய ஜோதியில் அனைவருடனும் மறைந்தார். சிவபதமும் பெற்றார். திருநீலநக்கர் குரு பூஜை வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு மார்கழி பிரசாதமாக இப்போ நம்ம பார்க்க போகிறது தாமரை விதை வச்சு ஒரு லட்டு. இதுக்கு வந்து மெயின் வந்து தாமரை விதை பவுடர். தாமரை விதை வந்து நம்ம ஒரு 2 கப் எடுத்துக்கலாம். இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதனால் வந்து இது அளக்கும்போது உங்களுக்கு இதுவாக இருக்கும். அதனால் இது வந்து ஒரு 1.5லேருந்து 2 கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், நாட்டு சர்க்கரை ஒரு 1.5 கப்லேருந்து 2 கப் எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பூசணி விதை, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நம்ம தேவைக்களவு எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து பாதாம் பிசின் வந்து ரொம்ப நல்லது. இது எல்லாத்துக்கும் நம்ம சூடு அந்த மாதிரிலாம் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தரக்கூடியது. அப்புறம் முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சம் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எதுவும் இல்லைன்னா நம்ம வந்து வெறும் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இந்த தாமரை விதையை வச்சு கூட ஒரு பொடி பண்ணி வறுத்துட்டு பொடி பண்ணி நாட்டு சர்க்கரை சேர்த்து லட்டு பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தாமரை விதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பாகிற வரைக்கும் வறுத்துக்கணும். அது வந்து இப்படி கையில் எடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடியும், அந்த அளவுக்கு பொடிகிற அளவுக்கு பார்த்துட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். தாமரை விதை வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து தான் வந்து இதை வந்து சாப்பிட்ணும். இதை வந்து பச்சையாலாம் சாப்பிட முடியாது. ஒன்று வந்து கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்து மசாலா போட்டு சாப்பிட்லாம், இனிப்பு சேர்த்து சாப்பிட்லாம். அடுத்தது பாதாம் போட்டாச்சு. பாதாம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட்டு, எதுவுமே இதுக்கு வந்து நெய்யே தேவையில்லை, இதுக்கு சுத்தமாக நெய் தேவையில்லை. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு தனித்தனியே வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வேர்க்கடலை, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பூசணி விதை. இந்த பம்கின் சீட்லலாம் வந்து நிறைய வந்து அயர்ன் இருக்குது, மெக்னீஷியம், ஃபைபர், நார்ச்சத்து நிறைய இருக்குது. அதனால் வந்து இந்த பூசணி விதை, இது சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி லட்டு மாதிரி பிடிச்சி சாப்பிட்லாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். வறுத்து கூட ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம ஒரு மசாலா போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். அடுத்தது பொட்டுக்கடலை, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். பொட்டுக்கடலையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசினில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதான் இது. அதே மாதிரி இது வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. நம்ம வெயில் காலத்தில் இதை வந்து நம்ம ஊற வச்சா அப்படியே ஒரு சாஃப்டாக ஜெல் மாதிரி ஆகிடும். அதை வந்து நம்ம மோரில், பாலில், எதில் வேணாலும் நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இதோட கூட முந்திரியும் பிஸ்தாவும் கொஞ்சம் ஆட் பண்ணி, முந்திரியெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். பாதாம் நிறைய சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு, ஏன்னா கொஞ்சம் கொலஸ்ட்ராலும் நமக்கு தேவை. இதிலெல்லாம் வந்து முந்திரி எல்லாம் வந்து அதெல்லாம் தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் ஆற வச்சு நம்ம இப்போது எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பவுலோ பேசினோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து இந்த தாமரை விதையை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக பொடி பண்ணால் கூட போதும், ஒன்று ரெண்டாக பொடி பண்ணால் கூட போதும். ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னு இல்லை. சில பேருக்கு நைஸாக வேணும் அப்படின்னிங்கன்னா மாவு மாதிரி வேணும்னா அந்த மாதிரியும் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து இது வந்து கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைச்சிருக்கேன். ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ஒன்று ரெண்டாக நல்லா கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம். அடுத்தது பாதாம், அதையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்த எல்லாத்தையும் ஆற வச்சு தனித்தனியே பொடி பண்ணி எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அந்த ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை அது வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 1.5லேருந்து 2 கப்பு சரியாக இருக்கும் இதில். அது வந்து நான் இப்போ ஒரு 2 கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கரைஞ்ச உடனே, கொஞ்சம் பாகெல்லாம் வர வேண்டாம், இது நல்லா கொஞ்சம் பாயில் ஆகிற வரைக்கும், அதெல்லாம் கரைஞ்சி பாயில் ஆகிற வரைக்கும் அதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் வந்து பனை வெல்லம் சேர்த்துக்கலாம், சாதாரண வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணலாம், அவ்வளோதான். இதுக்கு ஒயிட் சுகர் பிடிக்குன்றவங்க ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் வந்து நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், வெல்லம் இதெல்லாம் நல்லது. இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, ஃபுல்லாக மொத்தமாக விட வேண்டாம், கொஞ்சம் பவுடர் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாகை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி லட்டாக பிடிக்க வேண்டியது தான்.
மீதி இருக்கிற பாகையும் ஊற்றிடுறேன். கரெக்டாக தான் இருக்கும் போல் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் போட்டு மீதி இருக்கிற இந்த பவுடரையும் ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் இலக்கா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இலக்கா இருக்குது, அந்த பவுடரையும் ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. அரைச்சி வச்சு எல்லா பவுடரையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ கரெக்டாக இருக்குது. பிடிக்கிற பதத்துக்கு பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் லட்டு மாதிரி பிடிக்க வரணும். இல்லை நீங்கள் இதை ஃப்ளாட்டாக வந்து தட்டில் கொட்டி பர்பி மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் லட்டு பிடிச்சாச்சு. இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல எனர்ஜி பூஸ்டர். குழந்தைங்க ஈவினிங் வந்தால் கூட இது ஒரு லட்டு சாப்பிட்டா கூட ஃபில்லிங்காக இருக்கும். வேணும்னா பாலில் கூட இதை போட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணி மில்க் ஷேக்காக கூட குடிக்கலாம். நல்ல நியூட்ரிஷியஸ் லட்டு இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். சர்வம் சிவார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா.